Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம், Saint Matthew chapter 5:6. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். ஒரு அழகான ஒரு வார்த்தை, நீதி. நம் ஆண்டவருக்கு ஒரு பெயர் நீதியின் தேவன். சில நேரத்தில் நம்ம என்னதான் நீதியாக இருந்தாலும் நமக்கு அநீதியை இழைக்கக்கூடியவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. நீதி மிகப்பெரிய நன்மை. நீதியான ஒரு வாழ்க்கை தான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை உண்டாக்கும். அந்த நீதியின் மேலே எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றார் அப்படின்னா, நீதிக்காக பசியாக இருக்கணுமா, நீதிக்காக தாகமாக இருக்கணுமா, நீதிக்கு தலை வணங்கணும். இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, கோர்ட்டில் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது, அதை குறித்து நாங்கள் பேசுவதற்கு தகுதி அல்ல அப்படின்னுவாங்க. அதே மாதிரி தான் வேதம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய விஷயங்களை உண்டாக்குகிறது என்று அருமையான யோவான் ஸ்நானனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இப்பொழுது இடம் கொடு, அப்போது நமக்கு எல்லா நீதி நிறைவேற்றுக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும் என்று சொன்னார். ஒரு லேவி கோத்திரத்தில் பிறந்த யோவான் ஸ்நானன், யூத கோத்திரத்தில் பிறந்த இயேசு ரட்சகர், ஊழியம் செய்வதற்கு உண்டான கோத்திரமே கிடையாது. ஆனால் எப்படி இது நடக்கிறது? நாம் எல்லாம் ஞானஸ்நானம் எதற்காக எடுக்கிறோம்? நாம் பாவத்திற்கென்று மரித்து நீதிக்கென்று பிழைப்பதற்காக மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுக்கிறோம். ஆனால் இயேசு சாமி அப்படி ஞானஸ்நானம் எடுக்கல. அவர் என்னத்த பாவத்தை கண்டார்? நமக்காக அவர் பாவமானாரே தவிர அவர் பாவத்திற்காக ஞானஸ்நானம் எடுக்கல, நீதிக்காக ஞானஸ்நானம் எடுத்தார். லேவியர்கள் மட்டும்தான் ஆசாரியர்களாக இருக்க வேண்டும், லேவியர்கள் மட்டும்தான் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும், லேவியர்கள் மட்டும்தான் அந்த வேலைக்குரியவர்களாக இருக்கிறார்கள் என்று தெளிவாக சொல்லப்பட்டதை. பழைய ஏற்பாட்டில் ஒரு மனுஷன் பாவம் செய்து விட்டால், ஒரு மனுஷி பாவம் செய்து விட்டால், ஒரு குடும்பத்தார் ஒரு பாவம் செய்துவிட்டால், ஒரு கோத்திரத்தார் பாவம் செய்து விட்டால் ஆசாரியர்கள் வர வேண்டும், அவர்கள் சொல்லுகிற பலிகளை அவர்கள் செலுத்த வேண்டும். அந்த ஆசாரியன் அந்த நாட்களில் யார் ஆசாரியனாக இருக்கிறாரோ அவர் அந்த பலியின் மேல் தலையை கை வைக்கும்போது அந்த பலி பரிசுத்தமாக்கப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதே மாதிரி இப்பொழுது இடங்கோடு அப்போது எல்லா நீதி நிறைவேறதுக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கின்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஏசப்பா அந்த இடத்துல நீதியாக தன்னை பலியிடுவதற்கு அடையாளமாக, தன்னை ஒப்பு கொடுப்பதற்கு அடையாளமாக யோவான் சான்ட்ட போய் அவரே தன்னை தாழ்த்தி வருந்தி அந்த இடத்துல ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறார். அவருக்குள்ள ஒரு தாகம்.
ஏசப்பாக்குள்ள ஒரு பசி. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், நான் தாகமாக இருந்தேன், தாகத்தை நீங்கள் தீர்க்கவில்லை. நான் பசியாக இருந்தேன், எனக்கு நீங்கள் போஜனம் கொடுக்கவில்லை. நான் அந்நியனாக இருந்து நீங்கள் என்னை சேர்த்துக் கொள்ளவில்லை. நான் காவலிருந்து நீங்கள் வந்து பார்க்கவில்லை. நான் வியாதியாக இருந்தேன், நீங்கள் விசாரிக்கவில்லை. எப்பொழுது ஆண்டவரே இப்படி இருந்தீர்? இந்த சிறுமியானவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள். இந்த சிறுமியானவர்களுக்கு எதை செய்யாமல் இருந்தீர்களோ அது எனக்கே செய்யாது இருந்தீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, ஞானஸ்நானம் எடுக்க வந்த ஏசப்பா அந்த இடத்துல யோவான்சன் தடை செய்கிறார். ஏசப்பா சொல்றாரு, இல்லை, இப்பொழுது இடம் கூட எல்லா நீதி நிறைவேறத்துக்கு நமக்கு ஏற்றதாக இருக்கும். அக்காலத்தின் கடைசி ஆசாரியன் சகரியா உடைய மகன் அவர் யோவான்சன், அவர் அழகாய் ஏசப்பாவுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். ஏசப்பா மரிப்பதற்கு முன்பதாகவே யோவான்சன் மரித்து விட்டார். ஆனால் ஏற்கனவே அவர் பலி செலுத்தப்பட்டபடியினால் அவர் சிந்தின பரிசுத்த ரத்தம் நமக்கு ஜீவனாய் மாறினது, நமக்கு அற்புதமாய் மாறினது, நமக்கு ஆசீர்வாதமாக மாறினது, நமக்கு பலனாய் மாறினது. நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு உட்காந்துருக்கிறோம். நமக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கை எங்கத்தமா இருக்குங்க? நீதியின் மேலே பசிதாக இருக்கணும். உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டாலும் திருப்தி அடைகிறீங்க பாருங்கள், நீதியில் நீங்கள் நிலை நிற்கிறீங்கன்னு அர்த்தம். கொஞ்சம் தண்ணி குடித்தாலும் திருப்தியாக இருக்குது பாருங்கள், கொஞ்சோண்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த கொஞ்சம் விஷயத்தில் திருப்தி அடைகிறீங்க பாருங்கள், அதுதான் நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். உங்களுக்கு திருப்தியான லைஃப் வேணும் அப்படின்னு சொன்னால் நீதியாயிருங்க, நீதிக்காக இயங்குங்க, நீதியின் தேவன் உங்களை உயர்த்துவார். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் அந்த நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் மாறட்டும். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த வார்த்தையின் பிரகாரமாய் ஒருவேளை திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கையாக இப்போ இருக்குது அப்படின்னா அதை திருப்தியான வாழ்க்கையாக இயேசுவின் நாமத்தினால நான் மாற்றுகிறேன். இதை கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் அற்புதங்கள் நடக்கட்டும். அவருடைய செவிகள், அவருடைய கண்களுடைய வாழ்க்கை இருந்தனால் அதிசயம் நடக்கட்டும். பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.